Friends, welcome to maattuvandi pasanga. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா அன்பு ஹோட்டல் தான் வந்திருக்கோம். வாங்க நம்ம என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து என்னென்ன சாப்பாடு இருக்குன்னு கேட்போம். என்னென்ன சாப்பாடுலாம் இருக்குது?
இப்போ பிரியாணி இருக்குது, ஃப்ரைட் ரைஸ் இருக்குது, பரோட்டா இருக்குது, கடாய் சில்லி.
ம், போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
நீங்கள் எத்தனை வருஷமான கடை வச்சுருக்கீங்க?
இப்போதான்ப்பா புதுசாக தான். இதுக்கு முன்னாடி அந்த கிரில் நைட்டு பிரான்ச்சஸ் இருக்குல்ல.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கிரில் நைட்ஸ் ஏற்கனவே நம்ம யூடியூப் சேனலில் போட்டிருக்கோம், போய் பார்த்துட்டு வாங்க. அதிகம் அதோட பிரான்ச் தான் இது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஒரு இந்த சாப்பாடு எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்ப்போங்க. நீங்கள் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ புரோட்டா வச்சுருக்காங்கன்னு பாருங்கள். இப்போ நம்ம இதில் தான் ஒரு ரெண்டு டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம். இவர் தான் நம்மளோட ஃப்ரைட் ரைஸ் மாஸ்டரு.
அடிச்சாருன்னா சென்னை வரை ரைஸ் அடிப்பாரு.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
இப்படி இருந்தேடா உங்கள்கிட்ட புகை அடிச்சதுல இங்க இருந்து அப்படியே கீழே போயிடு. அந்த அண்ணன் இப்படி விட கீழே உட்காரல அப்படியே அப்படியே ரெசிபி. ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு சில்லி சிக்கன் ரெசிபி வேணும்னா இதை பார்த்து கற்றுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அப்படியே திருப்பி ஃப்ரெண்ட்ஸ் அப்படியே திரும்பி பார்த்தீங்கன்னா முட்டை போட்டுட்டு இருக்காங்க. வாங்க பார்ப்போம். ஓ, திருப்பி காட்டுறா, பின்னாடி காட்டுறா. நம்ம என்ன இப்போ முட்டை போட்டுட்டு இருக்காங்க.
இலையில தான் கேட்பான்.
ஏன்டா அப்படி மாட்டிக்கிறீங்க?
ஆமா, யாருக்கு நிச்சயதார்த்தம் தெரியுமா?
அஞ்சலி அவன் தான் அவன்.
அஞ்சலி புருஷன் தான் அவன். அஞ்சலி
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் புரோட்டாவை.
நானும் டெம்டா இருக்கேன், அப்படியே வாயில விட்டுற போறான்.
கொஞ்சம் சுடுது.
யூசுப்
அதான் ஃப்ரெண்ட்ஸ், எப்படிங்க பாருங்க, பீஸ்லாம் போட்டிருக்காங்க.
ஆம்லேட்டா கரெக்டாக தான் போட்டாங்க.
ஃப்ரெண்ட்ஸ் இருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தம்பிக்கு டேஸ்ட் கொடுப்போம்.
இதயம் என்பது சதைதான் என்றால் எரிதழல் தின்றுவிடும்.
சுட சுட இருக்கு, நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்க.
ம் சுட சுட இருக்கு, அவங்களுக்கு ஊட்டி விடுறான்.
நான் கடையோட லொக்கேஷன் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் பார்த்துட்டு வந்து ட்ரை பண்ணி பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு போகலாம். நம்ம சேனலை நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்திக்கோங்க. Tata, bye bye.